இறந்த பிறகும் தந்தைக்காக manoj செய்த செயல். திடீரென வீட்டுக்கு வந்த மர்ம பெட்டி பார்த்து அதிர்ந்து போன bharathi Raja. அதாவது பாரதி ராஜாவின் மகனின் இழப்பு என்பது bharathi Raja குடும்பத்திற்கும் தமிழ் திரையுலகத்திற்கும் பெரும் இழப்பாகவே பார்க்கப்படுகிறது. சிறந்த நடிகராக முயற்சி செய்து அதில் தோல்வியடைந்த பிறகு சிறந்த இயக்குநராக முடிவெடுத்து அதில் தீவிரமாக பயணித்து வந்தவர்தான் பாரதி ராஜாவின் மகன் manoj. ஆனால் திடீரென இவர் அந்த பயணத்திலிருந்து பாதியிலேயே பிரிந்துவிட்டது என்பது பலருக்கும் பேரிடியாக அமைந்துள்ளது. மேலும் இவரின் இழப்பு என்பது அனைவரையும் விட இவரது தந்தை பாரதி ராஜாவுக்குத்தான் பேரிழப்பாக அமைந்திருக்கிறது. அதற்கு காரணம் தந்தை மீது மனோஜுக்கு அளவு கடந்த பாசம் என்று இவருடைய உறவினர்கள் அனைவரும் கூறி வருகின்றனர். தந்தை பாரதி ராஜாவை யார் சந்திக்க வந்தாலும் முதலில் மனோஜை சந்தித்துவிட்டு manoj அனுமதி கொடுத்த பிறகுதான் பாரதி ராஜாவை சந்திக்க முடியுமாம். அந்தளவுக்கு தனது அப்பாவின் உடல்நிலையை பார்த்து பார்த்து கவனித்து வந்தாராம் manoj. ஆனால் இவரது உடல்நிலையை இப்படி கவனிக்காம விட்டது என்பதுதான் உச்சக்கட்ட சோகமாக அமைந்துவிட்டது. மேலும் ஓரிரு வருடங்களுக்கு முன்பு பாரதி ராஜாவுக்கும் மனோஜுக்கும் இடையே மோதல் போக்குகள் இருந்து வந்துள்ளது. அந்த மோதல் போக்குகள் 2 வருடங்களாக நீடித்தும் உள்ளது. ஆனால் அப்போதும் கூட தந்தைக்காக manoj அவர்கள் பல விஷயங்களை விட்டு கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் கல்யாண வயதில் மகள் இருந்தும் கூட மனோஜை bharathi Raja கை நீட்டி அடித்ததாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட அப்போதும் எந்தவித கோபத்தையும் பதிலுக்கு வெளிப்படுத்தாமல் அப்பாதானே அடித்து விட்டார் என்று இயல்பாக எடுத்துக்கொண்டாராம் manoj. அந்த அளவுக்கு தன் அப்பா மீது manoj வைத்திருந்த மரியாதை மற்றும் பாசம் என்பது அந்த வானளவு உயர்ந்தது என்றும் கூறப்படுகிறது. அதிலும் இப்போது கூட manoj இறந்ததற்கு பிறகும் கூட அதே பாசத்தை manoj வெளிப்படுத்தியிருக்கிறார். இதுதான் இப்போது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆமாங்க, என்னதான் பாரதி ராஜாவின் மகன் manoj இறந்துவிட்டாலும் இவரது பெயரில் இன்சூரன்ஸ் போட்டு வைத்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இவர் இறந்ததற்கு பின்பு இவர் போட்டு வைத்திருந்த இன்சூரன்ஸ் பணம் என்பது மனைவி குழந்தைகளுக்கு குறிப்பிட்ட பங்கு சென்றாலும் அதிக பங்கை தன் தந்தை பெயரில் எழுதி வைத்திருக்கிறாராம் manoj. ஆக அந்தளவுக்கு தந்தை மீது அதிக அளவு பாசத்தை காட்டியிருக்கும் manoj இப்போது இறந்த பிறகும் அதே அளவு பாசத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதுதான் பலரையும் மேலும் மேலும் கண்கலங்க வைத்து வருகிறது. மேலும் இதுபோன்ற அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணி வைங்க. நன்றி.